ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. MCS commodity வர்த்தகத்தில் இன்றைக்கி சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,22,514 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 954 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. MCS commodity வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1,06,353 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 842 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் இன்னைக்கு 136 ரூபாய் 90 பைசா. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 1,36,900. 24 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,685. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 85,480. 18 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,109. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 64,872 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,794. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 78,352 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.